ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான sani peyarchi palangal. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 2ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியாவான். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 4வது வீட்டில் நுழையும் சனி பகவான் 6ஆம் வீடு, 10ஆம் வீடு, முதல் வீடு ஆகியவற்றை பார்ப்பார். இந்த பெயர்ச்சியின் பலன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அதாவது வெற்றிகள் தொடங்கும். வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ நீங்கள் தற்போது வசிக்கும் குடியிருப்பை மாற்றிவிட்டு வேறு எங்காவது வசிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாததால் சில பிரச்சனைகளும் வரலாம். உங்கள் தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீதிமன்ற வழக்குகளில் தங்களுக்கு வெற்றியே கிட்டும். வேலையில் கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி கிட்டும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பயிற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கிடையில் மார்பு தொற்று மற்றும் தாயின் ஆரோக்கியத்தில் தாங்கள் சிறப்பாக கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு பிந்தைய காலம் ஒப்பீட்டளவில் சாதகமாகவே அமையும். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:40 மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். சனி பெயர்ச்சி சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே KS Ravindran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் AMR Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 600033. தேதி 29/3/2025 சனிக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் 1000 அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இப்படிக்கு Aishwarya Jathakalaya, KS Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், No.55, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், Chennai-600033. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் 9884141870. மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் 9884147630. மற்றுமுள்ள தொலைபேசி எண் 9444686670. நம்முடைய வெப்சைட் www.aishwaryajathakalaya.com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.